இப்போது நாங்கள் ஹிஜ்ரத் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற கார் சாவுர், கார் தோர் குகையின் அருகில் வந்துவிட்டோம். அந்த நாட்களில் இப்படிப்பட்ட பாதைகள் இல்லாமல் இரவின் இருளில் கடினமான மலைப்பாதையில் ஏறிச் செல்ல வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் எவ்வளவு பயமும் அச்சமும் நிறைந்திருந்தது. முழு மக்காவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வந்து கொண்டிருந்தது.
கரீம் ட்ரேடர்ஸ் எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் பொருட்கள் மிகக் குறைந்த விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க நம்மிடம் வாருங்கள். நமது விலாசம் தண்டராம்பட்டு மெயின் ரோடு, பன்னீர் மாதவி கல்யாண மண்டபம் அருகாமையில், சமுத்திரம், திருவண்ணாமலை. செல் 9994226551.
இப்போது நாங்கள் கார் சாவுர் குகையின் மேல் வந்துவிட்டோம். இங்கிருந்து முழு மக்கா நகரமும் கீழே தெரிகிறது. அந்த காலத்தில் சஹாபி ஹஸ்ரத் அபூபக்கர் அஸ்ஸித்தீக் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தமது தோள்களில் தூக்கிக் கொண்டு இத்தகைய உயரமான மலையில் கொண்டு வந்தார்கள். அபூபக்கர் அஸ்ஸித்தீக் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் குகைக்குள் சென்று உள்ளிருந்த அனைத்து துளைகளையும் தம் உடுப்பால் மூடியார்கள். இன்னும் ஒரு துளை மீதமிருந்ததால் அதை தம் பாதத்தால் மூடி வைத்தார்கள். அந்த துளையிலிருந்து ஒரு பாம்பு அல்லது பூச்சி அவர்களை கடித்தது. வலி அதிகரித்து அவர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த கண்ணீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் அல்லது தலை மீது விழுந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே பார்த்து, என்ன ஆச்சு அபூபக்கர், ஏன் கண்ணீர் வருது என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், என்னை ஏதோ கடித்தது போல இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே துஆ செய்து தமது புனித நாக்கரசை லுஆபு முபாரக் அவர்களின் பாதத்தின் மீது தடவியதும் வலியின் தீவிரம் குறைந்தது. பரலோகப் பயணத்தின் முழு விவரங்களை பார்ப்பதற்கு உம்மா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எப்பொழுதும் எங்களுடன் இணைந்திருக்கும் கமெண்டில் 2 இதயத்தை பதிவிடவும்.